அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இப்போ மணி மூணு ஐம்பது. எந்திரிச்சிட்டாங்க காலையிலேயே. காலையிலேயே எப்படி எந்திரிச்சு கடகடன்னு சமைக்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். பரபரப்பான காலை வேலைன்னு தான் சொல்லணும். எந்திரிச்ச உடனே சமையல் பக்கம் போயிட மாட்டேங்க. என்னுடைய மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்க சில விஷயங்கள்லாம் பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போவேன். காலையில் எந்திரிச்ச உடனே இயற்கை வாசத்தை ரசிக்க முடியாது இந்த நேரத்துக்கு. அதனால பார்த்திங்கன்னா செயற்கையாக இருக்க நம்ம மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு அப்புறம்தான் போவேன். நைட்டுக்கே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் தூங்குவேன். முதல்ல பார்த்திங்கன்னா ரைஸ் வச்சு விட்டுடுவேங்க. அப்போ தான் அது ஆறி போய் கட்டும்போது பாக்ஸில் நல்லா இருக்கும். ரைஸ் வச்சு விட்டுட்டு இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு தான் பண்ண போகிறேன். அதனால ரெண்டு முட்டையை சைட் பை சைட் வேக வச்சாச்சு. நேற்றே பார்த்தீங்கன்னா நான் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுருவேங்க. ஏன்னா எனக்கு சமைக்கிறதுக்கு ஆகிற நேரத்தை விட இந்த வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுக்கு தான் நேரம் அதிகம் ஆகும். அதனால் முன்கூட்டியே கட் பண்ணி வச்சுருவேன். முட்டை குழம்புக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு வந்து ஒரு மூணு பழமான தக்காளி, கைப்பிடி தேங்காய், அப்புறமேட்டு இஞ்சி பூண்டு இதை போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ முட்டை நல்லா வெந்துருச்சு. அந்த அடுப்புலேயே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பொரியலுக்காக தாளித்து விட்டுக்கலாம். கேரட் பீன்ஸ் நேற்றே கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதை தாளித்து விட்டுக்கலாம். நான் அதை டீப்பாக காமிக்கலைங்க, இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். இப்போ நான் வந்து டீப்பாக காமிச்சிருக்கிறது முட்டை குழம்பு தான். இப்போ தாளித்து விட்டாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சோறுமே வெந்துருச்சு. அதையும் வடித்து விட்டுக்கலாம். நமக்கு டைம் இருக்குது அப்படின்னும் போது நம்ம கண்டிப்பாக வடித்த சோறு தாங்க சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. டைம் இல்லை, லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்னா குக்கரில் வச்சு விட்டுடலாம். மேக்சிமம் தடுத்து தடுக்கிறதுக்கு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்தீங்கன்னா வடிச்ச விட்ட பின்னாடி ரெண்டு நிமிஷம் அடுப்பில் சிம்மில் வச்சு விட்டிங்கன்னா நல்லா சோறு உதிரி உதிரியாக வரும். அதே அடுப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு தேங்காய் எண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா கடுகு, ஜீரகம், வெந்தயம். வெந்தயம் காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால் கிளறி போட்டுட்டு இருக்கேன் நான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கிட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த பேஸ்ட்டு, தேங்காய் தக்காளி போட்ட பேஸ்ட்டு, அதையும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நான் வந்து எப்படி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொரியலுக்கு கடலை எண்ணெய் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா சம குழம்பு வைக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துப்பேன். அப்போ தான் நம்ம மாற்றி மாற்றி யூஸ் பண்ணாதான் நல்லது அப்படின்னு நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். இப்போ நம்ம அந்த மசாலாவையும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பையும் போட்டு கொதிக்க விட்டுடுங்க. அது பாட்டுன்னு கொதிச்சிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பொரியலுமே ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் நான் தண்ணி வச்சு விட்டுட்டேங்க காயறதுக்காக, குடிக்கிற தண்ணி. இந்த பக்கம் குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. அதில் வேக வச்ச முட்டையை கீறி போட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதில் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. ரொம்ப ரொம்ப சிம்பிள், காலையில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டை மட்டும் மறந்துடாதீங்க, செம்மையாக இருக்குங்க.
இப்போ தோசையும் ஊற்றியாச்சு. தோசைக்கும் பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு தான். மதிய லஞ்சுக்குமே முட்டை குழம்பு தான். முட்டை குழம்பு, தோசை, வடித்த சோறு, அப்புறமேட்டு கேரட் பீன்ஸ் பொரியல். சூப்பராக சமைச்சு முட்டை முடிச்சாச்சுங்க. ஹஸ்பண்டுக்குமே நல்லா ஆறி வச்சு ஆற வச்சு பாக்ஸில் போட்டாச்சு. ஹஸ்பண்ட் இப்போ மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபத்தஞ்சு. ஹஸ்பண்ட் கிளம்பிட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன அப்படியே பாருங்கள் எப்படி இருட்டாக இருக்குன்ட்டு. ஒன்று ரெண்டு வண்டி தாங்க இப்போ தான் போக ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி சைலண்ட்டாக இருந்தது. இப்போ நான் போயிட்டு தூங்கிட்டு ஒரு ஏழு மணிக்கு எழுந்திருப்பேன். பாய்.